இரவுக்கு 1000 கண்கள் இருக்கிறது என்கிறார்கள். என்னவளே, என் இரண்டு கண்களால் தேடுகிறேன் அதே இரவெல்லாம். ஆனால் உன்னை மட்டும் காணவில்லை என்று தெரிந்தும் கூட காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. ஏனென்றால் எனக்குள் நீ தொலைந்து போனதை நான் யாரிடம் போய் சொல்வேன்? உன்னை எனக்கு அப்படி பிடிக்கும். உன்னை கண்டவுடன் கட்டி அணைத்து உன் கன்னங்களுக்கு முத்தம் கொடுக்கும் முன்பு என்னிடம் உன் காதலை சொன்ன உன் கண்களுக்கு முத்தம் கொடுக்க ஆசைதான். ஆனாலும் நீதான் எட்டாத உயரத்தில் நிலவாக இருக்கிறாய். நான் மட்டும் அப்படியே உன்னை அன்னார்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறேன். காலம் கடந்தும் காதலித்துக் கொண்டே இருக்கிறேன். என் கஷ்டங்கள் எப்போது காணாமல் போகும் என்றால் உன்னை நினைத்து எழுதும்போது மட்டுமே. மறுபடியும் உன்னை பார்ப்பேனா என்று கூட எனக்கு தெரியாது. ஆனால் நீ என்னை விட்டுச் சென்ற இடத்திலிருந்து உன்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறேன். என்றும் நினைவெல்லாம் நீயாகவே இருப்பதால் உன் பார்வையை கூட இன்றளவும் பத்திரமாய் பாதுகாத்து வைத்துள்ளேன். நீ என்னிடம் பழகிய நாட்களையும் பாசம் காட்டி ஏமாற்றிய எச்சங்களையும். பரவாயில்லை, நீதானே என்னை ஏமாற்றினாய். இந்த நிமிடம் கூட எங்கிருந்தோ நீ வாழ்கிறாய். நான் மட்டும், நான் மட்டும் உன் நினைவோடு யாரையும் நினைக்காமல் உன்னை நினைத்துக் கொண்டே வாழ்கிறேன்.